மானிட வாழ்வில் புதிரான பொழுதில் புதிரான வாழ்வை புதியதாக மாற்ற, மாற்றுத்திறனாளிகளுக்கு ஏற்றத்தை தர நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு ஆறு புள்ளியே ஆதாரம். என் உரைக்குள் செல்லும் முன்பு செந்தமிழில் சொல்லெடுத்து சந்தனத்தில் தான் துடைத்து சிந்தனை ஒன்றுடையாளாம் என் தாய் தமிழை முதலில் வணங்கிக் கொள்கின்றேன். அரங்கை மட்டுமல்ல அரசையே அதிரவிடும் நான் சார்ந்த தமிழ்நாடு பார்வையற்றோர் இயக்கத்தையும் வணங்குகின்றேன். நான் போட்டிக்காக பேச வரவில்லை, பொதுவுடைமைக்காக பேச வந்திருக்கிறேன் என்று பேச வந்திருக்கும் பேச்சாளர்களை பாதம் தொட்டு வணங்குகின்றேன். மிளிரும் நட்சத்திரங்களாய் மின்னும் மின்னல்களாய் அமர்ந்திருக்கும் பார்வையாளர்களையும் நான் வணங்குகின்றேன். நடுக்கடலில் தத்தளிக்கும் படகுகளை கடற்கரையில் சேர்க்க வந்திருக்கும் நடுவர்களையும் வருக வருகவென வரவேற்று வணங்கி என் உரையை தொடர்கின்றேன். ஆறு புள்ளி தந்து பார்வையற்றோர்களின் வெளிச்சமாய் விளங்கும் லூயி பிரெய்லி ஆயிரத்தி எட்நூத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜனவரி நான்காம் நாள் பிரான்சில் உள்ள கூப்ரே என்ற நகரத்தில் பிறந்தவராவார். சுமார் மூன்று முதல் ஐந்து வயது இருக்கும் பொழுது தனது தந்தை சைமன் பிரெய்லியின் பட்டறையில் லூயி பிரெய்லி விளையாடிக் கொண்டிருந்தார். அப்பொழுது ஆரி என்ற ஊசி தவறுதலாக தன் கண்களில் குத்திக்கொள்ள பார்வையை இழந்தார் லூயி பிரெய்லி. பார்வை பறிபோனதே என்று வீட்டார் பதற, பார்வையை சரி செய்ய முடியவில்லையே என்று மருத்துவர்கள் சிதற கலங்காமல் நின்றாராம் லூயி பிரெய்லி. ஆரம்ப படிப்பில் அடியெடுத்து வைத்து காதுகளாலேயே அனைத்து விஷயங்களையும் கேட்டறிந்து மனப்பாடம் செய்வதிலும் அறிவாக திகழ்வதிலும் சிறந்தவராயிருந்தாராம் லூயி பிரெய்லி. சுமார் பத்து வயது இருக்கும் பொழுது ஆயிரத்தி எட்நூத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பிரான்சில் உள்ள Royal Institute for Visually Impaired என்ற தளத்தில் தங்களது தாயும் தந்தையும் கொண்டு போய் சேர்க்க அங்கும் நன்றாக தனது படிப்பை தொடங்கினாராம் லூயி பிரெய்லி. லூயி பிரெய்லியின் காலகட்டத்தில் பார்வை மாற்றுத்திறனாளிகளுக்கு கல்வி கற்பதில் சிரமம் இருந்தது. காரணம் என்னவென்றால் அப்பொழுது தடிமனான எழுத்துக்களை எழுதுவதற்கும் தடிமனான புத்தகங்களை அச்சிடுவதற்கும் தொட்டவுடன் உணர்வதற்கான வாத்தியமும் சாத்தியமும் இல்லாமல் இருந்தது. காரணம் என்னவென்றால் அது ஒரு நவீன காலகட்டம் அல்ல, பழைய காலகட்டம் என்பதுதான். அப்பொழுதுதான் சார்லஸ் பாபியர் என்ற இராணுவ வீரர் ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு லூயி பிரெய்லி படிக்கும் இன்ஸ்டிடியூட்டிற்கு வந்தார். அவர் யார் என்றால் இராணுவத்தில் பணிபுரியும் பொழுது இரவில் ரகசியமாக தகவல்களை பரிமாறிக்கொள்வதற்கென்று பனிரெண்டு புள்ளிகளை உள்ளடக்கிய ஒரு எழுத்து முறையை கண்டுபிடித்தவர் ஆவார். அதனை அடிப்படையாக எடுத்துக்கொண்ட லூயி பிரெய்லி அதை ஆறு புள்ளிகளாக மாற்றி நமக்கான எழுத்து வடிவத்தை உருவாக்கினார். அதுவும் எப்பொழுது தெரியுமா? லூயி பிரெய்லியின் பதினைந்து வயது முடிவதற்குள்ளாகவே லூயி பிரெய்லி பிரெய்லி மெத்தடை கண்டுபிடித்து விட்டார். அதுதான் இன்று நாம் அனைவருக்கும் ஒரு சிறந்த எழுத்து முறையாகவும் நாம் படிப்பதற்கு ஏற்றதாகவும் உகந்ததாகவும் இருக்கிறது. அதனால்தான் நான் சொல்கிறேன் ஆறு புள்ளியே ஆதாரம் என்று.
இன்று பார்வை மாற்றுத்திறனாளிகளாகிய நாம் எல்லோரும் படிக்கின்றோமே இந்த பிரெய்லி மெத்தட், இதை கண்டுபிடித்தாரே லூயி பிரெய்லி, அவர்களுக்கு எத்தனை இடர்பாடுகள் வந்தது தெரியுமா? சிறு வயதிலேயே பார்வை இழப்பு. பிரெயில் மெத்தடை கண்டுபிடித்தவுடன் மாணவர்கள் மத்தியில் அமோக வரவேற்பு. அவர் படித்த அதே பள்ளியில் அவர் கணிதம் மற்றும் வடிவியல் ஆகியவற்றை நடத்தும் ஆசிரியராகவும் வரலாற்றுத்துறை ஆசிரியராகவும் தேர்வு செய்யப்பட்டார். ஆனால் இந்த பிரெய்லி மெத்தடை பிற ஆசிரியர்களும் கல்வி நிர்வாகமும் ஏற்றுக்கொள்ளவில்லை. இது ஒரு இடர்பாடா? இது மட்டுமா? அவரை அரசு அங்கீகரிக்கவே இல்லை. அதுவும் ஒரு குறைபாடுதான். பிறகு மாணவர்கள் மத்தியில் பிரெய்லி மெத்தட் பிரசித்தி பெற, அரசும் அங்கீகரிக்க, ஆசிரியர்களும் ஏற்றுக்கொள்ள, இந்த இடர்பாடுகளை எல்லாம் கடந்த நமது லூயி பிரெய்லி பிரெய்லி மெத்தடில் வெற்றி கண்டார் என்பதுதான் நிஜமான உண்மை. அது மட்டுமா? இன்று நாம் அரசு பணியில் இருப்பதற்கும் பெரிய பெரிய பொறுப்புகளில் இருப்பதற்கும் படிப்பதற்கும் இந்த பிரெய்லி மெத்தட் தானே உதவுகின்றது. எந்த அரசாங்கம் இந்த பிரெய்லி மெத்தடை ஏற்கவில்லையோ அதே பிரான்ஸ் அரசாங்கம் இன்று இராணுவத்தில் இந்த பிரெய்லி மெத்தடை பயன்படுத்துகின்றது. ஏறத்தாழ முன்னூத்தி எழுபத்தைந்து மொழிகளில் நமது பிரெய்லி மெத்தடானது இருக்கின்றது. நாம் மட்டுமல்ல, உலகில் உள்ள அனைத்து பார்வையற்றோர் சமூகமும் இந்த பிரெய்லி மெத்தடில் தான் படிக்கின்றது. அப்பொழுது நான் சொன்னது சரிதானே? ஆறு புள்ளியே ஆதாரம் என்று நீங்களும் ஏற்றுக்கொள்வீர்கள் என்று நான் நம்புகின்றேன். ஆறு புள்ளியே பார்வை மாற்றுத்திறனாளிகளின் ஆதாரம் என்று சொன்ன நமது தந்தை லூயி பிரெய்லி ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு தனது நாற்பத்தி ஐந்தாவது வயதில் இந்த உலகை விட்டு பிரிந்தார் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. காரணம், அவரது உயிரை பறித்தது காசநோய் என்ற நோய். உண்மையில் காசநோய் இல்லை என்றால் அவர் மீண்டும் பல கண்டுபிடிப்புகளை பிரெய்லி மெத்தடில் கண்டுபிடித்திருப்பார் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. உயிர் போனால் போகட்டும் விடுங்கள், ஏனென்றால் மனிதன் பிறப்பதும் இறப்பதும் இயல்புதான். ஆனால் என்ன சாதித்தான் என்பதுதான் நிதர்சனமான உண்மையாக இந்த உலகில் பேசப்படுகின்றது. அப்பேற்பட்ட லூயி பிரெய்லி ஆறு புள்ளி தந்த ஆதாரத்தை போற்றும் வகையில் பிரான்ஸ் அரசு எல்லா வருடத்திலும் ஜனவரி நான்காம் தேதியை பிரெய்லி தினமாக கொண்டாடி வருகின்றது. உலகம் முழுவதும் இன்று நாம் பிரெய்லி தினமாக கொண்டாடுகின்றோம் அல்லவா? அதை பிரான்ஸ் தான் முன்னெடுத்தது. பின்புதான் உலக நாடுகள் சபை, அதாவது ஐநா சபையானது முன்னெடுத்தது. நமது இந்திய அரசு இவருக்கு நினைவு சின்னமாக இரண்டு ரூபாய் காயின் வெளியிட்டது மட்டுமல்லாமல் பாரிஸில் உள்ள பாந்தியாவில் இவரது உடல் மறு அடக்கம் செய்வதற்கு உலக நாடுகள் சபை ஏற்பாடு செய்துள்ளது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. இப்பேற்பட்ட மாமனிதரை போற்ற வேண்டியது நமது கடமையல்லவா? அதனால்தான் மீண்டும் மீண்டும் உரக்கச் சொல்லுகின்றேன், ஆறு புள்ளியே ஆதாரம் என்று. என் பேச்சில் பிழை இருந்தால் மன்னியுங்கள், இல்லை என்றால் என் ஆறு புள்ளியின் ஆதாரமான என் தந்தை லூயி பிரெய்லியை போற்றுங்கள். நன்றி நண்பர்களே.